வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஐம்பது அறுபது எழுபது வயதானவர்களுக்கு வீடு வீடாக இலவசம் ரேஷன் பொருட்கள் அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது எழுபது வயதானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் அளிக்கிறாங்க அரசு தரப்புலேருந்து. அந்த சான்றிதழை அவங்க வாங்கிட்டாங்கன்னா போதும், அவர்கள் வந்து வரிசையில் நின்று பொருட்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாலும் வீட்டுக்கே அவங்களுக்கு பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து இந்த பொருட்களை அவரோட வீட்டுக்கே கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன, அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறீங்களோ அந்த ரேஷன் கடையிலேயே போயிட்டு இந்த மாதிரி வயதானவர்கள் அறுபது ஐம்பது அறுபது எழுபது வயதானவர்கள்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கான படிவம் ஒன்று கொடுப்பாங்க. அதை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி நீங்கள் கொடுத்தா போதும். அதை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு அந்த படிவத்தில் வந்து அந்த படிவத்தை ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அது அந்த படிவத்தை நீங்கள் வச்சுருந்தா போதும். அதை வச்சு நீங்கள் வந்து பொருட்கள் வந்து இலவசமாக வீட்டுக்கே வந்து வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி நீங்கள் ரேஷன் கடையில் போய் வாங்கும்போது க்யூவில் நின்று வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, டைரெக்டாக நீங்கள் போய் பொருட்களை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. அதாவது அந்த ப படிவத்துக்கு நீங்கள் என்னென்ன ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, அது மட்டும் இல்லாமல் உங்களோட புகைப்படம், அலைபேசி எண் இதெல்லாம் இருந்தால் போதும். இதை வச்சு அவங்க வந்து உங்களுக்கு அந்த படிவம் பூர்த்தி பண்ணி அந்த ஃபார்ம் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் பொருட்களை வந்து இலவசமாக வீட்லேயே வந்து வாங்கிக்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.